எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லாப ஸ்தானம் எப்படி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பேர் தெரியும். லக்னம் முதல் பன்னெண்டு விரயஸ்தானம் வரை பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது. இதில் லாப ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பதினோராம் பாவம். இந்த பதினோராம் பாவம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ஜாதகருக்கு வந்து லாபங்கள் வந்து சேரும். நாம் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னா லாபங்கள் அப்படிங்கிறது அவசியம். நம்ம செய்கிற தொழிலில் நமக்கு லாபம் வந்தால் தான் நமக்கு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வந்து நஷ்டமே வந்துட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட நிலைமை பின்னடைஞ்சு தான் போகும். அப்போ இப்போ ஒருத்தர் வந்து தொழில் செய்கிறாரு, அவருக்கு நல்ல லாபமாக வருது. ஒருத்தர் தொழில் செய்கிறாரு, அவருக்கு நஷ்டமாக போகுது. பேருக்கு சொல்லுவாங்க, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, உமி விற்க போனால் காற்றடிக்குது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது பணங்கள் விரயம்தான் ஆகும். அப்போ இந்த லாப ஸ்தானம் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ஒருத்தருக்கு லாபம் அமையுது. இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் லாபத்தை மட்டும் தெரிவிக்கலை, இன்னும் பல விஷயங்களை வந்து நம்ம பதினோராம் இடம் வழியாக தெரிந்து கொள்ள முடியும். மூத்த சகோதரங்களை வந்து பதினோராம் இடத்தின் வழியாக தான் தெரிய முடியும். மெயினாக அது வந்து இரண்டாவது களத்திரத்தை பற்றியும் சொல்லும், மறு திருமணத்தை பற்றியும் சொல்லும். அடுத்தது வந்து ஜாதகருடைய ஆசை, அவருடைய உல்லாசம், கேளிக்கை, நண்பர்கள், இதை பற்றியெல்லாம் கூட பதினோராம் இடம் வந்து தெரிவிக்கும். இப்போ இந்த பதினோராம் இடமான லாப ஸ்தானம் எப்படி இருக்குது ஜாதகருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் லாபம் அமையும். இப்போ பதினொன்னில் என்ன கிரகங்கள் இருந்தால் யார் மூலமாக லாபம், எப்படி லாபம், பதினோராம் அதிபதி எங்கே போய் இருந்தால் எப்படி லாபம், பதினோராம் இடம் எப்படி இருந்தால் ஜாதகருக்கு லாபம் அப்படிங்கிறத பற்றி விலாவாரியாக இந்த காணொலியில் பார்ப்போம். முதல்ல இந்த லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சுபர்கள் இருக்கணும். அந்த பதினொன்னில் சுபர்கள் ஜாதகருக்கு நல்ல லாபம், தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்று வந்து பாவிகள் சேர்க்கை இருக்கக்கூடாது. பாவிகள் சேர்க்கை இருந்தால் நஷ்டம்தான். பதினொன்றில் சுபர் சேர்க்கை இருக்கணும், சுபர்கள் பதினொன்னில். அடுத்து பதினோராம் அதிபதி ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம். ஒரு நீச அஸ்தமனம் ஆகக்கூடாது, ஆட்சி உச்சமாக இருக்கலாம். அடுத்து பதினோராம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த வீடு கொடுத்த கிரகம் வந்து ஒரு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருந்தால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வீடு கொடுத்த கிரகத்தோட நிலையும் பார்க்கணும். அடுத்து பதினோராம் அதிபதிக்கு இருபுறமும் சுபர்கள் சூழ்ந்திருந்தால், சுபகர்த்தாரி யோகம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருபுறமும் சுபர்கள் இருந்தால் அப்பவும் லாபம் ஜாதகருக்கு. அடுத்து தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்தை சுபர்கள் பார்வையிட்டால், இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் இருந்தால் பதினொன்று நல்லா இருக்கிற பட்சத்தில் ஜாதகருக்கு லாபம். பதினொன்றில் வந்து பாவிகள் சேர்க்கை, பாவிகள் பார்வை, பாவிகள் வந்து இருபுறமும் இருக்க பாபகர்த்தாரி யோகம், திதி சூனியம், இதிலெல்லாம் பதினோராம் பாவகம் அகப்படும் பொழுது ஜாதகருக்கு ஒரு நஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பதினோராம் இடத்துல யார் இருந்தால் எப்படி லாபம் ஜாதகருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பதினொன்னில் சூரியன் இருந்தால் தந்தை வழியில லாபம், பூர்வீக சொத்துக்களால் லாபம், அரசு வழியில லாபம், அரசியல்வாதிகளால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினொன்னில் சந்திரன் இருந்தால் தாய் வழி லாபம், தாய் வழி உறவுகளால் லாபம், உணவு தொழில்னால லாபம், விவசாயத்தினால லாபம், பெண்கள்னால லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பதினொன்னில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் அப்படிங்கிறது பதினொன்னில் இருக்கும்போது பூமி வகையில் லாபம், சகோதர வகையில் லாபம், நிலபுலன்களால் லாபம், செயல்திறன், விளையாட்டு அது மாதிரி இதனால லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினொன்னில் புதன் இருந்தால் வித்தைகளால், புத்தி சாதுரியத்தால், பல தொழில்னால, கமிஷன் கான்ட்ராக்ட்னால லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பதினோராம் இடத்துல குரு பகவான் இருந்தால் ஒரு ஆன்மீக வழியில் ஒரு யாத்திரை அந்த மாதிரி இதில் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பொது காரியங்களில், ஒரு தர்ம காரியங்களில். அடுத்து பதினோராம் இடம் அந்த குரு பகவான் இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு நிதி சம்மந்தப்பட்ட இதில் ஒரு ஆன்றோர்களால் சான்றோர்களால் அந்த வகையிலெல்லாம் அவங்களுக்கு லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட துறைகள்லையும் லாபம்னு எடுத்துக்கலாம். அடுத்து சுக்கிரன் பதின பதினோராம் இடத்துல இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு கலைத்துறையினால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு வண்டி வாகனம் அந்த மாதிரி இது, ஒரு வீடு அதுல எல்லாம் கூட லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு வந்து ஒரு கீழ் மக்களால், அதாவது வேலையாட்களால் அவங்களால லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு மூத்த சகோதரர்களால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது ஒரு அந்நியர்களால், அந்நிய நாட்டு தொலைத்தொடர்பு, அந்நிய இதோட ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அதனால லாபம், அந்நிய நாட்டு தொடர்பு, அந்நியர்களால் லாபம்னு எடுத்துக்கலாம். இப்போ பதினொன்றில் கேது இருக்கும் பொழுது ஜோதிடம், ஒரு ஆன்மீகம், ஜோதிடம், ஒரு இன்சூரன்ஸு, ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரேஸு, இந்த சூதாட்டம், அந்த அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதனாலெல்லாம் வந்து கேது இருந்தால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பதினோராம் இடத்துல என்ன கிரகங்கள் இருந்தால் என்ன வழியில் லாபம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து பதினோராம் அதிபதி எங்கிருந்தால் லாபம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அந்த பதினோராம் இடத்துக்குரிய லாபாதிபதி லக்கணத்திலேயே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஜாதகர்னாலேயே அவருக்கு லாபம், அவருடைய செயல்திறன் அதனால லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினோராம் அதிபதி இரண்டுல இருந்தால் அவருடைய வாக்கினால லாபம், குடும்பத்தினால லாபம்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல ஒரு வெற்றி தான், ஒரு செயல்திறன், இளைய சகோதரம், அதன் வழி லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினோராம் அதிபதி நான்குல இருக்கிற பட்சத்தில் தாய் வழி, வீடு, மனை, வாகனங்கள், தாய் வழி உறவுகளால் லாபம். பதினோராம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் ஒரு புத்திரர்களால் லாபம், ஒரு பூர்வ புண்ணியத்தால் லாபம், அவருக்கு ஒரு பூர்வ புண்ணியத்தில் அவருக்கு ஒரு சொத்து பத்து இருக்கும், அந்த மாதிரி அது வகையில் லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினோராம் அதிபதி வந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு வரக்கூடிய லாபங்கள் எல்லாம் நோய், கடன், பகை இதற்கே செலவாகும். இது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. பதினோராம் அதிபதி வந்து ஏழுல இருந்தால் மனைவி வந்த பின் லாபம், மனைவியால் லாபம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி அஞ்சில் இருக்கும்போது புத்திரர்கள் பிறந்த பின் லாபம் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து பதினோராம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தால் அவருடைய லாபமே ஒரு பிரச்சனைக்கு பின் தான் ஜாதகருக்கு கிடைக்கும். எட்டில் இருக்கிறதும் நல்லதில்லை. பதினோராம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் ரொம்ப ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டம், தொட்டதெல்லாம் துலங்கும், தந்தை வழியில் லாபம், எல்லாமே அவருக்கு ஆன்மீக இதிலெல்லாம் கூட லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினோராம் அதிபதி பத்தில் இருந்தால் தொழில்னால அவருக்கு லாபம், நல்ல தொழிலில் வந்து அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் வரும். பதினோராம் அதிபதி ஆட்சியாக பதினொன்னுலே இருந்தால் எல்லா வகையிலும் ஜாதகருக்கு ஒரு லாபம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பதினோராம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் லாபம் வந்தால் கூட அது எல்லாமே விரயமாகும், பன்னெண்டில் போய் தொடர்பு பெற்றா அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? பதினோராம் இடத்தோட ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தொடர்பு பெறக்கூடாது. பதினோராம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுலையும் இருக்கக்கூடாது. ஆறு எட்டாம் பன்னெண்டு பாவாதிபதிகள் பதினொன்னுலையும் வந்து அமரக்கூடாது. அது எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது புரியுது. அடுத்து இதே போல தான் பதினோராம் இடத்தோட திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பதினோராம் அதிபதி எங்கிருந்து திசை நடத்துகிறாரு அப்படின்னு பார்க்கணும். லக்னத்திலேயே இருந்து திசை நடத்தினா அவரால் தான் லாபம். ரெண்டுலேருந்து திசை நடத்தும் பொழுது குடும்பத்தினால, மூணுல இருந்துங்கும் போது இந்த இளைய சகோதரனால, இந்த மாதிரி பார்க்கணும். ஆனால் பதினோராம் அதிபதி ஏழுல இருந்து திசை நடத்தும் பொழுது அவருக்கு மறு திருமணம் கூட ஆகும், ஒரு மனைவிக்கு ஒரு மரணம் கூட ஏற்படும். பதினோராம் அதிபதி ஏழுல இருந்து திசை நடத்தும் பொழுது. இந்த மாதிரி சில இடங்கள்ல இருந்து ஆறுல இருந்து திசை நடத்துறது நல்லதில்லை, எட்டுல இருந்து திசை நடத்துறது நல்லதில்லை, பனிரெண்டுல இருந்து திசை நடத்தும் பொழுதும் நிறைய விரயங்கள் ஆகும். இந்த மாதிரி வந்து தசாபுத்தி பலன்களையும் எடுத்துக்கணும். இப்போ இந்த பதினோராம் பாவகம் நமக்கு நல்லா இருக்கிற பட்சத்துல தான் நமக்கு லாபங்கள் கைகூடும். இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் செய்ய போகிறோம் அப்படின்னா நமது லாபஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நமக்கு அது சரியில்லாமல் இருந்தால் கூட ஃபேமிலியில் மற்றவங்களுக்கு ஒரு பதினோராம் இடம் நல்லா இருந்தால் அவர்கள் பெயரில் கூட செய்யலாம். இப்போ பதினோராம் இடத்தை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா பாருங்கள். பதினோராம் இடத்துல வந்து ராகு கேதுக்கள் இருக்கிறது கூட நல்லது தான். உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது, அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து ராகு கேதுக்கள் பதினொன்றில் இருக்கிறதும் நல்லது தான். பதினோராம் இடத்துல வந்து சில கிரகங்கள் இருந்தால் நல்லது. சனியெல்லாம் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லது தான். ஏன்னா அது உபசாயா அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.